தமிழ் மீட்சி குறித்து பேசுவதற்காக வந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. ஏன் தமிழ் மீட்சி தமிழர் எழுச்சி? ஏற்கனவே தமிழர்கள் எழுச்சியாக தானே இருக்காங்க. டாஸ்மாக்ல சரக்கடிச்சு எழுச்சியா இருக்காங்க, நடிகர்கள் பின்னால போய் எழுச்சியா இருக்காங்க, ஸ்டாலின் பின்னால போய் எழுச்சியா இருக்காங்க, மோடி பின்னால போய் எழுச்சியா இருக்காங்க. அப்புறம் என்ன தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி? அதுவெல்லாம் எழுச்சி இல்லை. உண்மையான எழுச்சி என்பது இந்த வேட்டவலம் மண்ணிற்கு ஒரு வரலாறு உண்டு. கடையேழு வள்ளல்களில் முதன்மை வள்ளலாக இருக்கக்கூடிய நம் பாட்டன் மலையமான் பெருங்குடி காரி வாழ்ந்த ஊர் இந்த வேட்டவலம். அந்த காரி இன்றைக்கு மகிழ்ந்திருப்பான். தமிழர்கள் ஒன்று திரண்டு விட்டார்கள், இதுதான் தமிழ் இனத்துடைய எழுச்சி என்று காரி மகிழ்ந்திருப்பான். தமிழ் புலவர்களுக்கு, தமிழ் மொழி புலவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த அந்த காரி இன்றைக்கு உயிரோடு இல்லை. ஆனால் தமிழ், தமிழர், தமிழ் இனம், தமிழ் மொழி என்று பேசி பேசி ஒட்டுமொத்தமான வளத்தையும் தன் குடும்பத்தின் சொத்தாக மாற்றிய பல எச்சைகள் தாங்க இருக்காங்க. ஒட்டுமொத்தமான திருவண்ணாமலை மாவட்டம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? பிச்சாண்டி ஏவவேலு யாரு? தீரன் சின்னமலையின் வாரிசா? அழகுமுத்து கோனுடைய வாரிசா? இல்ல கோனேரி கோனின் வாரிசா? இல்ல செஞ்சி கோட்டையாண்ட கிருஷ்ணகோனுடைய வாரிசா? இல்ல புலித்தேவன் வாரிசா? மருதுபாண்டி வாரிசா? அழகுமுத்து கோன் வாரிசா? இல்லை வேலுநாச்சியார் வாரிசா? இல்ல ராஜராஜ சோழன் வாரிசா? யார் வாரிசு? எவனோ எங்கேயோ இருந்து பொழைக்க வந்தவன், எவனோ பொழைக்க வந்தவன். கருணை கம்பன் கலை கல்லூரி, கம்பன் மருத்துவ கல்லூரி, கம்பன் பொறியியல் கல்லூரி, அருணை பொறியியல் கல்லூரி, அருணை மருத்துவ கல்லூரி. எவ்வளவு திருட்டு பயலுக ஒட்டுமொத்த நாட்டின் வளத்தையும் கொள்ளையடிச்சு எங்க ஆட்சிக்கு வந்த உடனே, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே திருவண்ணாமலையில ஒரு அரசு கல்லூரி, திருவண்ணாமலையில அரசு கலை கல்லூரி இருந்திருக்கு. ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பேரை ஏன் கேட்கிறேன், திருவண்ணாமலையில தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, இனத்துக்காக உழைச்ச ஒரு மான தமிழ் இல்லையாடா? அது என்ன கலைஞர் கருணாநிதி அரசு கலை கல்லூரி? ஏன் கருணாநிதி மட்டும்தான் தமிழ்நாட்டில் பிறந்தாரா? கருணாநிதி மட்டும்தான் பிறந்தாரா? அண்ணா நூற்றாண்டு வளைவு, கருணாநிதி நூலகம், கருணாநிதி சவக்கிடங்கு வை, கருணாநிதி சுடுகாடு வை. இந்த தமிழ் படம்னு ஒரு படம், தமிழ் படம்னு அந்த படத்துல Siva international airport, Siva road, Siva beach, Siva சுடுகாடு அப்படின்னு போட்டு, அது மாதிரி எல்லாம் கருணாநிதி, எல்லாம் கருணாநிதி. அப்ப தமிழ் எங்க இருக்கு பாருங்க. ஏதாவது ஒரு இடத்துல எங்க அண்ணன் அன்பு தென்னரசன் சொன்னது போல ஏதாவது ஒரு இடத்துல நீங்களும் நானும் பேசக்கூடிய தமிழ் மொழி இருக்கிறதா? நீங்கள் நினைக்கலாம், அண்ணன் சீமான் பேசும்போது என்ன 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த மொழி தமிழ் என்று சீமான் பேசுகிறாரே என்று. என் அன்பிற்குரிய மக்களே, கீழடி ஆராய்ச்சி 5000 ஆண்டுகள் என்று சொல்லுகிறது. ஹரப்பா மொகஞ்சதாரோ 8000 ஆண்டுகள் என்று சொல்லுகிறது. அண்ணன் சீமான் 50,000 ஆண்டுகள் என்று சொல்றாரு. அவரு இந்த இனத்துல பிறந்தனால கொஞ்சம் குறுக்கி சொல்றாரு. பெருமை பேசுறான் சீமான் சொல்றாரு. 1.5 லட்சம் ஆண்டுகளுக்கு மூத்த தாய்மொழி நம் தமிழ் மொழி என்று ஆய்வுகள் சொல்லுகிறது. உலகத்துல எல்லா நாட்டிலையும் ஆங்கிலம் இருக்கு. எல்லா நாட்டிலையும் இங்கிலீஷுக்கு இங்கிலீஷ் தான். அமெரிக்காவிலும் இங்கிலீஷ் தான், ஆப்பிரிக்காவிலும் இங்கிலீஷ் தான், ஜப்பான்லையும் இங்கிலீஷ் தான், சீனாவிலையும் இங்கிலீஷ் தான், கேரளாவிலையும் இங்கிலீஷ் தான், ஆந்திராவிலையும் இங்கிலீஷ் தான். இங்கிலீஷை ஆங்கிலம் என்று அழைக்கிற அகராதி பிடிச்ச கூட்டம் அது தமிழ் இனம் மட்டும்தான். உலகம் முழுக்க கிறிஸ்தவ மதம் இருக்கு. ஆண்டனி என்றால் அமெரிக்காவிலும் ஆண்டனி, ஐரோப்பாவிலும் ஆண்டனி, இத்தாலியிலும் ஆண்டனி, பிரான்சிலும் ஆண்டனி, கேரளாவிலும் ஆண்டனி, மகாராஷ்டிராவிலும் ஆண்டனி. ஆண்டனி என்றால் அந்தோணி என்று அழைக்கிற ஒரு இனம், ஒரு மொழி, அது தமிழினம் மட்டும்தான். ஆண்டனி என்றால் அந்தோணி, சேவியர் என்றால் சவேரியார், ஜோசப் என்றால் யோவான் என்று ஒவ்வொரு பெயருக்கும் தமிழிலே பெயர் வைத்த ஒரு கேடுகட்ட கூட்டம்னா அது நம்ம தான். ஏன்னா திமிர் பிடிச்ச கூட்டம். ஏய், உன் பேர் என்னப்பா? உன் பேர், என் பேரு சேக்ரட் காட், தூய இருதயம். போ சேக்ரட் காட் போட, அங்கிட்டு போட, சேக்ரட் காட், தூய இருதயம். எங்க ஊர்ல எங்க மாமா மார நிறைய பேர் கிறிஸ்தவ தழுவி இருக்காங்க. இருதய ராஜி அவன் வச்சிருப்பான் சேக்ரட் ஹார்ட், புனித ஹார்ட்டுமா போ, அதெல்லாம் வைக்கணும். நாங்க இருதய ராஜன் தான் வைப்போம். அப்படி பெயருக்கு தமிழ்ல வச்சான். ஏன்னா இந்த மொழி அப்படிப்பட்ட மொழி. பாரதிதாசன் பாடுறாரு, கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிட ஏறிய சுவையும் நனிபசு மொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர்ல நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். பொழிலிடை வண்டின் மொழியும் ஓடை புனலிடை வாக்கும் களியும் குளவிகள் மழலை மொழியும் வீணை கொட்டிடும் அமுத பண்ணும் விளைகுவ நேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடலுயிர் கண்டீர். பயிலுறு மன்னன் தம்பி அக்கம் பக்கத்துறவின் முறையார் தயை மிகு உடையாள் அன்னை என்னை சந்தம் மறவா தந்தை குயில் போல் பேசிடும் அணையால் அன்பை கொட்டி வளர்த்திடும் பிள்ளை அந்நியராகும் வண்ணம் தமிழன் அறிவினில் உரைதல் கண்டில். நீல சுடர்மணி வாங்கம் அங்கே நித்தம் குளிர்வன் நிலவாம் காலை பருதியின் உதயம் ஆங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம் மாலை சுடலில் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்ப காட்சி மேலென எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுத தகுமோ. சென்னல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தண்ணிய தானியர் முகுதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாறும் உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று பாரதிதாசன் பாடுறான். அந்த தமிழ் தமிழ் தெருல இருக்கா? அந்த தமிழ் கோவில்கள்ல, சாலைகள்ல, பள்ளி சாலைகள்ல, ஆலயங்கள்ல, நீதிமன்றங்கள்ல, சட்டமன்றங்கள்ல தமிழ் இருக்கா? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வாயில தமிழ் இருக்கா?
ஆக்சுவலி பாத்துக்கடா, this time actually இந்த இன்டர்வியூ நான் கொடுக்க மாட்டேன், பொதுவாக இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன். பட் நீங்க ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டதுனால என்னுடைய ஒய்ஃப் கூட சொன்னாங்க, கோபிநாத் நீங்க ரொம்ப நல்லா நல்லா சூப்பராக பண்ணுவீங்கன்னு, அதனால உங்களுக்கு நான் ஸ்பெஷலாக கொடுக்க வந்திருக்கேன். எங்க தமிழ், எங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் வாயில் தமிழ் என்றால் தமிழன் வாயில் எப்படி தமிழ் இருக்கும்? எப்படி இருக்கும்? எங்க அண்ணன் சீமான் எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? ஈழ போராட்டம், இந்த இன போராட்டம், இதெல்லாம் தாண்டி முதல் முதல்ல சத்தியமா எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், 2007ஆம் ஆண்டு நானும் எங்க அத்தானும் உட்கார்ந்து ஒரு யூடியூப்ல பாத்துக்கிட்டு இருக்கோம். அண்ணன் சீமான் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்தாரு 2007. அதுல அவர் சொல்றாரு, என் தாய்மொழியோடு பிறமொழி கலப்பதை என் தாயோடு பிரிதொருவன் கலப்பதற்கு நினையாக நான் நினைக்கிறேன். என் தாய்மொழியோடு நான் பிரிதொரு மொழியை கலந்து பேச மாட்டேன். அப்பதான் ஏதோ ஒரு ரசாயன மாற்றம். அது வரைக்கும் ஒரு சாதிய குடும்பத்துல பிறந்து மஞ்ச சகப்பு பொட்டு வச்சு பங்கு வச்சிருப்பேன் நான்லாம் சின்ன பிள்ளையில. தேவர் சாதி வெறியனாக தெரிந்த என்னை தமிழனாக மாற்றியவன் என் அண்ணன் செந்தமிழன் சீமான்டா. அந்த இடத்துல மாறினேன். சத்தியமா இதான் உண்மை. தமிழ் பற்று தான் என்னையும் எங்க அண்ணன் சீமானையும் இணைச்சது. இன்னைக்கு அண்ணன் சீமான்னு ஒருத்தர் இல்ல, நாம் தமிழர் ஒரு கட்சி இல்ல. நீங்க நினைச்சு பாருங்க தமிழ்நாட்டுடைய அரசியலை. புலி காட்டுக்குள்ள வேட்டைக்கு போகுமா? எனது இந்தியா அப்படிங்கிற புத்தகத்துல ஐயா எஸ் ராமகிருஷ்ணன் எழுதுவாங்க, புலி காட்டுக்குள்ள வேட்டைக்கு போகுமா? புலி மானை வேட்டையாடிட்டு வந்துரும். புலி சாப்பிடுகிற உணவு ரொம்ப குறைவு. ஆனால் புலி வேட்டையாடிட்டு வந்த பிறகு காட்டில் இருக்கக்கூடிய சென்னாய், மரநாய், ஓநாய், காட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விலங்குகள், 36 விலங்குகளுக்கு புலி வேட்டையாடிய எச்சம் உணவாக மாறுகிறது. காட்டுக்குள்ளே புலி வேட்டையாடிய உணவு எச்சமாக மாறுகிறது. நாட்டுக்குள்ளே சீமான் அரசியல் தாண்டா இங்க பல பேருக்கு எச்சிலாக மாறி இருக்கிறது. திமுகவுக்கு நாம் தமிழர் இல்லைன்னா நோ பாலிடிக்ஸ், அதிமுகவுக்கு நாம் தமிழர் இல்லைன்னா நோ பாலிடிக்ஸ். எங்க சித்தப்பா எடப்பாடி பழனிசாமியே தமிழ் தேசியவாதியா மாறிட்டாரு. தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு? Who is Annamalai, who is Modi, who is அமித்ஷாங்கிறாரு. இதைத்தாண்டா 13 வருஷமா செந்தமிழன் சீமான் அண்ணன் சொல்லிட்டு இருக்காரு. எதுக்குன்னு பேசி பேசி திராவிட கட்சியவே தமிழ்நாட்டு தமிழ் தேசிய கட்சியாக மாற்றியது செந்தமிழன் சீமான் மட்டும் தான்டா. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, திராவிடத்தை எதிர்த்ததெல்லாம் திராவிட கட்சிகளோடு சேர்ந்தது. அது திராவிடத்துடைய once upon a time history. It's a long long ago, it's once upon a time. But now Tamil தேசிய இனத்தினுடைய வரலாறு எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது செந்தமிழன் சீமானால் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. திமுகவையும் திராவிட கட்சிகளையும் இந்த மண்ணில் வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்குவது தாண்டா எங்க அரசியல் வரலாறு. நீ எழுதி வச்சுக்க, எழுதி வச்சுக்க. இன்னும் 10 ஆண்டுகள்ல உதயநிதி ஸ்டாலின் 5 சீட்டு கொடுங்க சீமான் என்று கேட்கிற காலத்தை நாங்க உருவாக்குவோம். நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
13 வருஷம் ஆச்சுங்க. இவரெல்லாம் வளருவாரா? இவருக்கெல்லாம் கவுன்சிலர் சீட் இருக்கா? இவருக்கெல்லாம் எம்பிக்கு ஆள் இருக்கா? இவருக்கெல்லாம் ஃபண்ட் இருக்கா? இவருக்கெல்லாம் வாக்குச்சாவடி முகவர் இருக்கான்னு கேட்டல. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எங்கள் வாக்குச்சாவடி முகவர்கள் அலங்கரிக்க போறான்டா அப்படி நிப்பான். சிக்ஸ் பேக் வச்ச சிங்கம் மாதிரி நிப்பான். நீ பூரா எப்படி இருப்ப? சொட்டை மொட்டை டஸ் டஸ் நீ இருப்ப. எங்காளு அப்படியே ஒயிட் பேண்ட் ப்ளூ ஷர்ட் வெள்ளக்கார மாதிரி இன் பண்ணி நீட்டா அடிச்சு கொடுத்துருவான். அது எங்க அண்ணன் தேவாண்ண ஸ்பான்சர் பண்ணு சொல்லிட்டாரு. ஒட்டுமொத்த வாக்குச்சாவடி முகவருக்கும் அப்படி ஜம்முன்னு டேக் போட்டு, அப்படி டை மட்டும் தான் இருக்காது, டை மட்டும், மற்றபடி ஜம்முன்னு மார்க்கெட்டிங் எக்ஸிகூட்டிவ் மாதிரி இருப்பான், மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ் மாதிரி ஜம்முன்னு வந்து நிற்பான். பார்த்து தெரிப்பாங்க. அப்படி ஒரு அரசியலை உருவாக்கிட்டு இருக்கான். கண்ணியமான, நேர்மையான, உண்மையான, ஒழுக்கமான ஒரு அரசியல் நாம் தமிழர் கட்சி உருவாக்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் மதுவாடை இல்லாத, புகைப்பழக்கம் இல்லாத ஒரு கூட்டத்தை உருவாக்க முடியும் என்றால் அது செந்தமிழன் சீமானால் மட்டும்தான் முடியும். முடியும். 2015 மாநாடு மறுநாள் காலையில் ஆனந்த விகடன் எழுது. ஆனந்த விகடன், தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாநாடு முடிந்து மாநாட்டு திடலில் மது பாட்டில்கள் இல்லாத மாநாடு அது நாம் தமிழர் கட்சியின் மாநாடு என்று ஆனந்த விகடன் எழுதுச்சு. அப்படிப்பட்ட கூட்டம். வெல்ல போறோம், வெல்ல போறோம். நீங்க இங்க பாருங்க, யாராவது ஒருத்தர் மொத்தமா படம் பிடிச்சு யூடியூப்ல போடுங்க. டேய் பாருடா, டே திமுக, டே அதிமுக, டே பாஜக, பாருடா சீமானுடைய தம்பிகளை பாருடா, பாருடா. யாரா விமர்சனம் பண்ணுவ, யார் அவதூறு பரப்ப? இந்த கூட்டத்தை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது. நம்ம தமிழ் மீட்சி, தமிழ் வளர்ச்சி இன்னும் 2 ஆண்டுக்கு முழக்கம் தான். 2026 ஒரு கையெழுத்து. அப்புறம் திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள சுக்கலாம்பிரதம் நக்கலாம்பிரதம் கிடையாது. அங்க ஓ நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க தான். நீதிமன்றங்களை my lord, this petition lord, bail petition lord, அதெல்லாம் எங்களுக்கு ஐயா அதெல்லாம் எங்களுக்கு புரியலங்க, அது வாய்ப்பு இல்லைங்க. எங்க இன்ஸ்பெக்டருக்கும் தமிழ் தெரியாது, எங்க வழக்கறிஞருக்கும் ஆங்கிலம் தெரியாது, உட்கார்ந்துக்கிட்டு குழப்புறாங்க. ஒரு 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 எஃப்ஐஆர் காப்பி ஆங்கிலத்திலங்க, ஒரு ஒரு பெட்டிஷன் ஆங்கிலத்திலங்க, ஒரு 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 வாரண்ட் ஆங்கிலத்திலங்க. இதை சீமான் முதலமைச்சராக இருந்தா நீதிபதியை கேட்பார், இந்த வழக்கில் நீங்கள் என்ன குற்றம் சாட்ட விரும்புகிறீர்கள் அப்படின்னு. படத்துல பார்க்கிற தமிழாக இருக்கும். ஏன்னா தலைவன் காமராஜர் இருந்தார், கக்கன் இருந்தார். காமராஜர் முதல்வர், கக்கன் அமைச்சர், ஸ்டாலின் முதல்வர், செந்தில் பாலாஜி அமைச்சர். That's all. இங்க ஏன் கக்கன் இல்ல, ஏன் ஜீவானந்தம் இல்ல, ஏன் சிங்காரவேலர் இல்ல? ஏன்னா காமராஜர் இல்ல. சீமான் வருவாரு. அப்படிப்பட்ட தலைவர்களை, அப்படிப்பட்ட அமைச்சர்களை உருவாக்குவோம். என் அன்பிற்குரிய மக்களே, கோடி கனவுகளை கண்டு ஒரு தலைவன் நிற்கிறான். அந்த தலைவனுடைய கரத்தை வலுப்படுத்த வாருங்கள். அண்ணன் அன்பு தென்னரசன் குறித்த கோரிக்கை போல ஒருவர் 10 வாக்குகளை சேர்ப்போம், அந்த 10 பேர் 100 வாக்குகளை சேர்ப்போம். மிகப்பெரிய படையை கட்டுவோம். தமிழ் மீட்சியை, தமிழர் வளர்ச்சி.